யாரு அது சங்கீதா வினோத்? எனக்கு அது யாருன்னு தெரியல. நான் அவிய வீடியோவை முன்ன பின்ன பார்த்தது கிடையாது. எல்லாரும் கமெண்ட்ல இந்த சங்கீதா வினோத் வந்து யூடியூப்ல இப்போ வீடியோ போட்டு பெரிய பங்களா கட்டிட்டாவ, அது கட்டிட்டாவ, இப்படி பண்ணிட்டாவ, அப்படி பண்ணிட்டாவ, இப்போ மக்களை கண்டுக்கிட மாட்டக்காவ, நீங்கள் ஏதாவது கேளுங்க, ஏதாவது கேட்டு வீடியோ போடுங்க. என்ன வீடியோ நான் போட? அவியலை பற்றி பேசுறதெல்லாம் நீங்கள் தான் பேசுறீங்க. அவிய வீடியோவெல்லாம் பார்க்கறது நீங்கள் தான். இதுக்கு வீடியோவுக்கு ஷேர் பண்ணி கமெண்ட் போட்டு லைக் போட்டு அது என்னமோ பண்ணுவீங்க, சப்ரீஸ்லாம் பண்ணி நீங்கள் தான் வச்சிருக்கீங்க. இப்போ கண்டுபிடிக்காவன்னு சொன்னால் நான் என்ன பண்ணட்டும்? அவங்களுக்கு வியூவர்ஸ் எல்லாம் கொடுக்குறது நீங்கள் தானே குடுக்கிய, வேறு யார் கொடுக்கா? இப்போ கண்டுக்கிட மாட்டக்கா வைக்க மாட்டக்காவன்னா நான் ஏன் வேலையை பார்க்க இல்லை வீல போய் வீலையே நான் பேசிக்கிட்டு இருக்கியா? அது ஏதோ போடுறதாவ பாட்டு என் மனசுக்கு தகுந்தபடி வீடியோ போட்டு போறாவ. ஆமாங்க, பாருங்க, இங்கே வேறு வெயில் வேறு மணியாக அடிக்கி அப்படி வெள்ளேன்னு அடிக்கி இழிச்சிக்கிட்டு முடியல, மூச்சு முட்டுது. கூற இடத்துல வெட்டி விடுமியா? அந்த இடத்துல அங்கே வடக்கு வடக்கு தள்ளி வெட்டணும். மம்பட்டி ஏதாவது நடக்க எடுத்து போய் வெட்டும். ஆமாம், அந்த வினோத் சங்கீதா யாருன்னு தெரியல. நான் பார்த்தோம்னா நான் அடுத்து அது எப்படி போடுறது அவங்க பார்த்து சொல்லுது என்ன. ஐயோ மனசுக்கு தகுந்தபடி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காவ. அவியில வாழ வைக்கிறது நீங்கள் தான், இதில் கெடுக்கணும்னு நினைக்கிறது நீங்கள் தானே. கேக்கு ஏதோ போட்டுக்கிட்டு போறாவ ஐயோ பாட்டு என் மனசுக்கு வந்தபடி.